Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
கர்நாடகாவில் லோக்சபா தேர்தலில் மாநிலத்தில் ஆள்ற காங்கிரஸ் 9 இடங்களை கைப்பற்றி இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாக்கு சதவீதம் 13% உயர்ந்திருக்கு. இது பாஜகவுடைய அசைக்கவே முடியாத நம்பிக்கைக்கு கேள்விக்குறியாகி இருக்கு. கர்நாடகாவில் மொத்தமாக 28 லோக்சபா தொகுதிகள் இருக்கு. அந்த மாநிலத்தில் காங்கிரஸ், பாஜக, ஜேடிஎஸ்னு 3 கட்சிகள் களத்தில் இருக்கு. 2019 லோக்சபா தேர்தலில் பாஜக அங்கே தனிச்சு போட்டிட்டாங்க. காங்கிரஸ், ஜேடிஎஸ் கட்சிகள் கூட்டணி அமைச்சாங்க. 27 இடங்கள்ல பாஜக போட்டிட்டாங்க. சுயேட்சையா போட்டிட்ட சுமலதாவை மாண்டியாவில் ஆதரிச்சாங்க பாஜக. அதுக்கப்புறமா 21 இடங்கள்ல காங்கிரஸும் ஜேடிஎஸ் 7 இடங்கள்ல போட்டிட்டாங்க. போன 2019 லோக்சபா தேர்தலில் பாஜக தான் ஜெயிச்சாங்க. 25 இடங்கள்ல பாஜக ஜெயிச்சிருக்காங்க. அதுல அவங்களுடைய வாக்கு சதவீதம் 51.75. காங்கிரஸ் ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. போன வருஷம் அவங்களுடைய வாக்கு சதவீதம் 32.11. ஜேடிஎஸும் ஒரு தொகுதியில் ஜெயிச்சாங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் 9.74. இப்போ நம்ம 2024 லோக்சபா தேர்தலை பார்ப்போம். இந்த முறை பாஜகவும் ஜேடிஎஸ் கூட்டணி போட்டாங்க. ஆனால் காங்கிரஸ் தனிச்சு போட்டிட்டாங்க. பாஜக 25 இடங்கள்லையும் ஜேடிஎஸ் 3 இடங்களை போட்டிட்டாங்க. அப்படி பார்த்தா பாஜக இந்த முறை 17 இடங்களை ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் 46.06. காங்கிரஸ் இந்த முறை 9 இடங்களை ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் 45.43. ஜேடிஎஸ் 2 இடங்களை ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் 5.60. போன 2019 25 இடங்கள்ல ஜெயிச்ச பாஜக இந்த முறை 17 தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்படின்னா 8 இடங்களை இழந்திருக்காங்க. ஜேடிஎஸ்க்கு ஒதுக்கப்பட்ட மாண்டியா, கோலார், ஹாசன்ல மாண்டியா கோலார்ல மட்டுமே ஜெயிச்சாங்க. ஹாசன்ல ஆபாச வீடியோ புகார்ல சிக்கிய ஜேடிஎஸ் வேட்பாளர் பிரஜ்வல் ரேவண்ணா தோத்துட்டாரு. 2019 தேர்தலில் 51.75% வாக்குகளை பெற்ற பாஜகவுடைய வாக்கு சதவீதம் இந்த முறை 46.06% சரிஞ்சிருக்கு. அதே நேரத்தில் 2019 32.11% காங்கிரஸ் வாங்கினாங்க. ஆனா இந்த முறை 45.43% அதிகரிச்சிருக்கு. அதாவது 13% உயர்ந்திருக்கு. கடந்த ஆண்டு சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் 42.88% வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இப்போ அதை விட 3% வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்காங்க காங்கிரஸ். பாஜகவை எடுத்துக்கிட்டா கடந்த சட்டசபை தேர்தலில் 36% வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இப்போ 10% கூடுதலாக வாங்கியிருக்காங்க. 2019 தேர்தலில் காங்கிரஸ் ஜேடிஎஸ் கூட்டணியில 2 கட்சிகளுடைய வாக்குகளும் பரஸ்பரம் இன்னொரு கட்சி கிடைக்காம போனதால தோல்வியை தழுவினாங்க. ஆனா இந்த தடவை ஜேடிஎஸ் பாஜக 2 கட்சிகளுடைய வாக்குகள் பரஸ்பரம் 2 கட்சிகளுக்கு கிடைச்சிருக்கு. அதனாலதான் இந்த தடவை பாஜக ஜேடிஎஸ் கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க. தென் கர்நாடகாவில் முக்கியமான விஷயம் இந்த தேர்தல் நடந்திருக்கு. அதாவது சட்டசபை தேர்தலில் காங்கிரசுக்கு ஆதரவை வாரி வழங்கிய ஒக்கலிகா கவுடா ஜாதி வாக்குகள் லோக்சபா தேர்தலில் பாஜக ஜேடிஎஸ் கூட்டணிக்கு சாதகமாயிருக்கு. அதாவது JDS கட்சியுடனான கூட்டணி தான் கர்நாடகாவில் இந்த தடவை பாஜகவுக்கு கௌரவமான வெற்றியை பெற்று தந்திருக்கு. ஒருவேளை ஜேடிஎஸ் இல்லாம பாஜக தனித்து போட்டிட்டு இருந்தா காங்கிரஸ் அதிகமான இடங்களை ஜெயிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ கர்நாடகாவில் பாஜகவுடைய வெற்றியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அதே மாதிரி காங்கிரஸுடைய வாக்கு எண்ணிக்கை உயர்ந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.